அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம மரபு என்னங்கிறத பார்த்துடலாம். மரபு சொற்களில் ஒளிமரபு, இளமை பெயர்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். இதில் வினை மரபு, இது ஒரு முக்கியமான topic TNPSC Tamil new syllabus பொறுத்து. இதில் சில வினை மரபு சொற்கள் என்னென்னங்கிறத பார்த்துடலாம். அம்பு எய், ஆடை நெய், உமி கருக்கு, ஓவியம் புனை, கூடை முடை, சுவர் எழுப்பு, செய்யுள் அல்லது கவிதை இயற்று, சோர் உண், தண்ணீர் அல்லது நீர் குடி, பால் பருகு, பூ அல்லது மலர் கொய், மரம் வெட்டு, மாத்திரை விழுங்கு, முறுக்கு அப்பம், இதை தின்னுன்னு சொல்லுவோம், பழம் தின், பாட்டு பாடு, கோலம் இடு, தயிர் கடை, விளக்கை ஏற்று, தீ மூட்டு, படம் வரை, கூரை வெய் வேய், காய்கறி அரி, இலை பறி, நெல் தூற்று, களை பறி, நீர் பாய்ச்சு, பானை வனை. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வினை மரபு சொற்கள். இப்போ அம்புன்னு என்ன சொல்லுவோம்? அம்பு எய்தான், ஆடை நெய்தான், உமி கருக்கினான், ஓவியம் புனைந்தான், கூடை முடைந்தாள், சுவர் எழுப்பினான், செய்யுள் கவிதை இயற்றினார், சோறு உண்டான், தண்ணீர் குடித்தான், பால் பருகினான், பூ அல்லது மலர் கொய்தான், மரத்தை வெட்டினான், மாத்திரை விழுங்கினான், முறுக்கு அப்பம் தின்றான், பழம் தின்றான், பாட்டு பாடினான், பாடுங்கிறத வரும், கோலம் இட்டான், கோலம் இடு, தயிர் கடை, விளக்கை ஏற்றினான், தீ மூட்டினான், படம் வரைந்தான், கூரை வேய்ந்தான், காய்கறி அறிந்தான், இலை பறித்தான், நெல் தூற்றினான், களை பறித்தான், நீர் பாய்ச்சினான், பானை வனைந்தான். இதெல்லாம் முக்கியமான வினை மரபு சொற்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறோம். Thank you.